உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேயர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நீண்ட இடைவேளைக்கு பிறகு இந்த காணொளி வாயிலாக உங்களை திரும்பவும் சந்திக்கின்றேன். ஏன்னா ஒவ்வொரு புது வருடத்துக்கும் நம்ம என்ன எதிர்பார்ப்போம்? இந்த வருஷம் நம்ம போன வருஷத்தை விட இந்த வருஷம் நம்ம மேன்மை அடைவோமா? நமக்கு வந்து தொழிலில் பெரிய மாற்றம் கிடைக்காதா? குடும்பத்துக்குள்ள ஒரு நல்ல சந்தோஷம் கிடைக்காதா? நல்ல பண வரவு கிடைக்காதா? அப்படின்னு தானே நம்ம எல்லாம் எதிர்பார்க்குறோம். அந்த வகையில் இந்த புதிய ஆண்டில், இந்த நல்ல நாளில் கன்னி ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்க போகிறது அப்படின்னு நாம் கணக்கில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, குரு பகவான் பதினோராம் இடம் லாபஸ்தானத்துக்குள்ளே வர்றார். இதை ஒரு பாயிண்டாக வச்சுக்கோங்க. சும்மாவே கன்னி ராசிக்காரங்க புத்தி கூர்மையான நபர்கள். காரணம் என்னென்னா, புதன் அதீத உச்சம் பெறுகின்ற இடம், ராசியாதிபதி உச்சம் அடையக்கூடிய இடமாக இருக்கிறதுனால உங்களுடைய பார்வை, எண்ணங்கள், செயல்பாடுகள் எல்லாம் ஷார்ப்பாக இருக்கும். கன்னிராசிக்காரா பூரா பாருங்கள், ரொம்ப கூர்மையாக உன்னிப்பாக கவனித்து சொல்லுவாங்க. ஒரு எழுத விட்டீங்கன்னா உங்களுடைய எழுத்து அலங்காரமாக அழகாக இருக்கும். எல்லாரும் கையெழுத்து போடுவாங்க, ஆனால் கன்னிராசிக்காரா கையெழுத்து போட்டால் வேறு மாதிரி தான் இருக்கு. ஏன்னா கலையின் உச்சம் கன்னிராசி அப்படி சொல்லலாம். என்ன சாமி கண்டச்சனி ஓடிட்டு இருக்குது, கண்டச்சனியை மறந்துருங்க. கண்டச்சனியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கன்னிராசிக்காரங்க மறந்துடலாம். என்ன உணர்வுகள், பாலினம், பால் உணர்வுகள் இங்கே தான் நீங்கள் போய் மாட்டிக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, ராகு கேது இவங்க இருக்கிற இடம் உங்களுக்கு பொதுவாக எதிர்மறையான இடங்கள் அந்த இடத்துல இருக்கலாம். பதினோராம் இடம் கேது, பன்னெண்டாம் இடம் அல்லது எட்டாம் இடம். இப்போ இதில் ஆறாம் இடத்தை நம்ம கணக்கில் எடுக்கிறோம் அப்படின்னா, ராகு கேது எப்பவுமே அசுப கிரகங்கள் இது மாதிரியான இடங்களில் இருக்கலாம். ஆனால் போன ஆண்டை விட இந்த ஆண்டு கன்னிராசிக்காராளுக்கு மனசில் மகிழ்ச்சி, தொழிலுக்குள்ள ஒரு பெரிய ஏற்றம், கொடுக்கல் வாங்கல் சிக்கல் தீர்ந்து போகும், நட்புக்கள் கை கொடுத்து அந்யோன்யமாக மாறுவாங்க. உறவுகள் ஒத்துழைக்கும். எங்கே பிரச்சனை வருது? பொதுவாக கண்டச்சனி போயிட்டுருக்கு. அப்போது கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் எங்கே ப்ராப்ளம் வருது? ஏன்னா ஏழாம் இடம்னாலே குடும்பம், அப்படித்தானே? மாமே மச்சான் இப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுக்குள்ள சனி கிரகம் இருக்கிறது. ஆனாலும் இந்த ஆண்டு கன்னிராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம்தான். எப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, குடும்ப உறவுகளால் ஒரு கடுமையான வார்த்தைகள் கிடைக்கலாம். நீங்கள் வந்து வெளியில் போயிட்டு நல்லா சம்பாதித்து ஒரு குறிப்பிட்ட பணத்தை வீட்டில் கொடுக்குறீங்கன்னு வைங்க, என்ன பெரிய பணம் அப்படின்னு அந்த அந்த மாதிரி ஒரு அழுத்தம் நிறைந்த வார்த்தைகள் தான் சங்கடம். எப்படின்னா, எங்கே தொழிலுக்குள்ளே இருக்கீங்க, வர்றவங்க ஒரு கடுமையான வார்த்தைகளை சொல்லலாம். இதை தவிர்த்து மற்ற எல்லா இடங்களிலும் உங்களுக்கு வெற்றி. தொழிலில் நல்ல லாபம் இருக்கும். பேச்சு, எழுத்து, ஆடிட்டிங், லா, இந்த மாதிரி துறைகள் எல்லாம் இருக்கக்கூடிய உங்களுக்கு பெரிய லாபம், மனதில் மகிழ்ச்சி. எங்கே வந்து நீங்கள் தடுமாறுவீங்க அப்படின்னா, ஏழாம் இடம்னாலே குடும்பம். குடும்பத்துக்குள்ள மட்டும் கன்னிராசி அன்பு சொந்தங்களுக்கு ஒரு தடுமாற்றம் இருக்கும் இந்த ஆண்டு. மற்றவை தொழிலில் அதீத முயற்சியை போட்டு நல்ல லாபத்தை கொண்டு வர போகிறீங்க. வேலை இல்லாத நபர் இந்த ஆண்டு வேலையை தேடி பிடிச்சிருவீங்க. கல்யாணம் தடைபட்டுட்டு பேச்சுவார்த்தையிலே போயிட்டுருக்கு, ரொம்ப நாளாக நாங்கள் பழகிட்டு இருக்கோம், எங்களுக்கு திருமணம் நடக்கிறது தள்ளி போவது இந்த ஆண்டு நடக்கும். அப்போ எங்கே தான் பிரச்சனை அப்படின்னா, பேச்சு. நம்ம சொல்லுவோம் இல்லையா, சும்மா இருந்த தவளை வாயை கொடுத்து மாட்டிக்கிடுச்சுடா அப்படின்னு. அந்த மாதிரி நம்மளுடைய வார்த்தைகளால் மட்டும்தான் நமக்கு சங்கடம். அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கன்னிராசி அன்பு சகோதர சகோதரிகளை, உங்களுக்கு தொழில் மேன்மை, சினிமா துறையில் வெற்றி, மருத்துவருக்கு அதீத லாபம், சட்டம் ஒழுங்கு காவல் இதுபோல துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இடமாற்றம் கிடைக்க போகுது. இடமாற்றம் நிச்சயமாக கிடைக்கும்.
இப்போது ஒரு வீடு நாம் ரொம்ப நாளாக குடியிருக்கிறோம், சொந்த வீடோ அல்லது வாடகை வீடோ வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே ஒரு வீடு கட்டக்கூடிய யோகம் இந்த ஆண்டு கிடைக்கும். எப்படி அது? நான் எந்த முயற்சி எடுத்தவாளுக்கு உண்டு. எப்பவுமே எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நம்மளுடைய முயற்சியும் செயல் திட்டமும் இல்லைன்னா எந்த கிரகம் எங்கே நின்று நம்மளை எப்படி பார்த்தாலும் வளர முடியாது. புரியுது இல்லைங்களா? குடும்பத்தை விட்டுட்டு இங்கே இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தூரமாக தெரிகிறது தான் பச்சையாக இருக்குது, இங்கே என்னமோ பச்சை இல்லை அப்படின்னு கதையாக ஆகிட்டோம். உங்களுக்கு ஒரு சங்கடம் தருது அப்படின்னா அதீத ஆசை தான் உங்களுக்கு வில்லன். இது இந்த ஆண்டு மட்டும் இல்லை, எல்லா ஆண்டும் அதீத ஆசை. இந்த அதீத ஆசை எதில் விழுகும்? காசில் விழுந்தா கிடைக்கும், காதலில் விழுந்தா மன உளைச்சல் தான் மிஞ்சும். அப்படி இருக்கிறதுனால இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கன்னிராசி அன்பு சகோதரர்களே சகோதரிகளே, இந்த ஆண்டு நிச்சயமாக சொல்லுகின்றேன், சனி பகவானை மறந்து விடுங்கள். ஏன்னா அதே போல் உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே கேது இருக்கார். இந்த ஆண்டு முழுக்க அது இருக்கார். டிசம்பரில் தான் மாறும். அப்போ அந்த ஆண்டு முழுக்கவே ஒரு ஞான போதனை கிடச்சிட்டே இருக்கும். இப்போ நானே உங்களுக்கு பலன் சொல்கிறேன், சொல்லும் போதே ஒரு போதனை கொடுக்குற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கேன் பாருங்களேன். அதை மாதிரி வீட்டுக்குள்ளே ஒரு போதனை கிடைக்கும், நட்புக்குள்ளடி இதை பண்ணுற அதை பண், அந்த மாதிரியான தொடர்ந்து பயணமாகிறது மாதிரியே ஒரு ஞான சொற்பொழிவு உங்கள் பின்னாடி வந்துட்டே இருக்கும். அதை சரியாக நீங்கள் பயன்படுத்தி முற்றிலும் கோபத்தை தவிர்த்து விட்டுட்டு நீங்கள் அழகாக பேசக்கூடிய நபர்கள் எந்த மாதிரியான சூழ்நிலை இருந்தாலும் கன்னிராசி சகோதர சகோதரிகள் சூழ்நிலைக்கேற்ப அற்புதமாக லாபகமாக பேசி காரியம் சாதிப்பதில் வல்லவர்கள் நீங்கள். உங்களுடைய குணநலம் தனியாக ஒரு வீடியோவே பதிவிடலாம். அந்த மாதிரி சந்தர்ப்பம் சூழ்நிலை உங்களை தேடி வருது. பயன்படுத்துறதும் பயன்படுத்தாமல் தவற விடுவதும் உங்களுடைய செயல் திட்டத்தில் இருக்குது, செயல்பாட்டில் இருக்குது.
எல்லா விஷயங்களிலும் கவனம் இல்லை என்றாலும் பண விஷயத்தில் கவனமாக இருங்கள். கையில் இருக்கிறத தொலைச்சிட்டு நாம் தேடக்கூடாது. ஆனால் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்காரங்களுக்கு தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் எந்த தொழில் செய்கிறவாறு இருந்தாலும் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் அதை பற்றி கவலையே வேண்டாம். கண்டம் அப்படிங்கிற சனி பகவானை மறந்துடுங்க. பார்வை வேறு விதமாக இருக்கிறது. ஏன்னா பிறக்கிறதே சூரியன் ஆதிக்கத்தில் இந்த ஆண்டு பிறக்குது. கூட்டி பாருங்க, நம்பர் ஒன்று வந்து நிற்கும். சூரியனின் ஆதிக்கத்தில் பிறக்கிற நீங்கள் இந்த ஆண்டு எந்த ஆண்டை விட இந்த ஆண்டு சிறப்பை பெற போகிறீங்க. அற்புதமான ஒரு ஏற்றம் இருக்க போகுது. லாபகமாக பேசணும், கவனமாக கையாளணும். பணம் கொடுக்கும்போது தேவையா தேவையில்லையான்னு யோசிச்சிங்கன்னா கொடுக்க மாட்டீங்க. ஏன்னா பெரிய கணக்காளன் நீங்கள். கணக்கு போடுறதுல உங்களை அடிக்க ஒருத்தர் முடியாது. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கன்னி ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு அற்புதமாக இருக்கிறது. கவலை வேண்டாம். முழுமனதோடு இந்த ஆண்டை நீங்கள் கடந்து செல்லலாம். நல்ல வளர்ச்சியும் நல்ல ஏற்றமும் இந்த ஆண்டு இருக்குது அப்படின்னு உங்களுக்கு சொல்லி இதே போல் ஒரு நல்ல தகவலோடு திரும்பவும் உங்களை சந்திப்பேன். அதுவரை நன்றி நண்பர்களே.